இந்த வழியாக போயிட்டே இருக்கணும் சாமி. இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ரொம்ப கரடு முரடான பாதை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த இடத்துல வழிபாடு பண்ணுறாங்க. பாருங்க, காட்டில் இருக்கிறது போய் இதுக்கு இதில் வச்சு தான் பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. பாருங்க பாதம், அந்த அம்மாவுடைய பாதம். தாய் பராசக்தி வணங்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு. வனதேவதையோட பாதம். வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்துன்னுக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் பருகூர் பக்கம் இருக்கோம். நம்ம பருகூரை தாண்டி இந்தாட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கோம். இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்துன்னுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, வனதேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் அம்மன் தெய்வம், ஏழு கன்னிங்க, முனியப்பன். இது ஒரு வித்தியாசமான வழிபாட்டு முறைங்க முறையாக செய் செஞ்சுட்டுருக்குறாங்கங்க. அந்த இடத்த நம்ம போயிட்டு என்னென்ன விஷயம் அந்த இடத்துல நடக்குது அப்படின்றது நம்ம போயிட்டு நம்ம பதிவு மூலிமா நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். உள்ளே போய் பார்க்கலாம். மேலே மலை மேலே போகணும். மேலே மலை பிரதேசம், பெரிய காடு, அந்த காட்டுக்குள்ளே தான் போகணும். எப்படி இந்த இதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வரும். காட்டுக்குள்ளே ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே நடக்கணும். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பாருங்கள், விநாயகர் பெருமான் முதல் மலை அடிவாரத்தில் இருக்க. அப்படி ஃபஸ்ட்டு இவர் வணங்கிட்டு நம்ம மலை பயணத்தை ஆரம்பிக்கலாம். விநாயகர் பெருமானே கும்பிட்டுக்கங்கெல்லாம். சிவாய நம.
இதுலேருந்து தொடங்குது மேலே மலை மேலே போகக்கூடிய வழி. விநாயகரை தொடங்கி அதுலேருந்து நம்ம மேலே போயிட்டுக்கலாம். வேறு அந்த வழியாக தான் போகணும். வேறு அந்த வழியாக அப்படியே மேலே போகணும். கணேச பெருமானே ஒரு வாரம் வந்துட்டு அப்படியே கிளப்பலாம். காடு பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் உங்களுக்கே பார்க்குறவங்களுக்கே உங்களுக்கே தெரியும். பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், விநாயகரை வழிபாடு பண்ணோம். வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம மேலே ஏற்றுக்கிறோம். இப்போது இந்த தெய்வத்தோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக கோயிலுக்கு போனால் என்னென்ன எடுத்துகிட்டு போவோம்? கற்பூரம், ஊதுபத்தி, தேங்காய், பூவுங்க, மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, அந்த மாதிரி பூவுங்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வழிபாட்டுக்கு கொடுப்போம். ஆனால் இந்த தெய்வத்தோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடையில் இருக்கிற பொருள் கற்பூர, சாம்பிராணி, தேங்காய், இது எதுவுமே இந்த வனதேவதைன்னு சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு பயன்படப்பட மா பயன்படுத்த மாட்டாங்க. மற்றபடி எதை தான் பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, காட்டில் இருக்கக்கூடிய பூ, காட்டு பூ, என்ன பூவாக இருந்தாலும் சரி காட்டு பூவுங்க, அந்த பூவை தான் பயன்படுத்துவாங்க. அப்புறமா அவங்களுக்கு நைவேத்தியமாக படைக்கக்கூடியது காட்டில் இருக்கக்கூடிய கிழங்கு, தேன், ஒரு வித்தியாசமாக இருக்கும். அவங்கக்கிட்ட இது பண்ணுறது, நம்ம வழிபாடு பண்ணுறதை பார்த்தோங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். காட்டு பூவுங்க, காட்டு கிழங்கு, தேன், இன்னும் பழைய காலத்து முறையிலே தான் அவங்க வழிபாடு அந்த தெய்வத்துக்கு பண்ணிட்டு வராங்க. ஏழு கன்னி அந்த அம்மாவுக்கு, வனதேவதைன்னு சொல்லக்கூடிய அம்மாவுக்கு ஏழு கன்னிமாறு காவலாக இருக்காங்க. விநாயகரை தரிசனம் பண்ணாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கன்னிமார் முன்னால் இருப்பாங்க. அவங்கள போய்ட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து ஏழு கன்னியை வழிபாடு பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் முனியப்ப அம்மாவை வனதேவதையை போய் தரிசனம் பண்ணிவிட்டு முனியப்பாவை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ முழுவதும் போய் பார்க்கலாம். மேலே போய் பார்க்கலாம். அந்த அம்மாவுடைய பாதம் இருக்குது மேலே, வனதேவதை அம்மாவுடைய பாதம் அந்த கல் இப்போ மேலே வச்சுருக்காங்க. அந்த கல்லில் பாதத்தில் இருக்குது. அந்த இதே உங்களுக்கு காமிக்கிறோம். போயிட்டு முன்னே போய் பார்க்கலாம் வாங்க, முன்னால் போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கா காடு, தெரியுதா? ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே போகணும் உள்ள. அதிகமாக இருக்குது சார் உள்ளே போகிறது. காய்ஸ் அங்கே பாருங்கள், முதல் கன்னி, ஏழு கன்னியில் முதல் கன்னி தொடங்குது. இந்த அம்மா நான் சொல்லலையா பாருங்கள், காட்டுப்பூ தான் எல்லாம்.
இந்த அம்மா பேர் என்னமோ எழுதி வச்சுருந்தாங்க பாருங்க. காட்டில் இருக்கிறது போய் இது இதில் வச்சு தான் பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. இவங்க வழிபாடு பண்ணுறது ஒரு பார்க்குறதுக்கே நல்லா ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். இருங்க, முன்னால் போனால் பாதம் இருக்குது, பாதத்தை காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. அம்மாவை தரிசனம் பண்ணிக்கலாம். தாயே பராசக்தி தரிசனம் பண்ணிக்கோங்க காய்ஸ். முன்னால் போய் பார்க்கலாம் வாங்க. அந்த பாதத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த வன தேவதை அம்மா அந்த பாதத்தை இந்த இடத்துல வச்சு தான் இந்த இடத்துல வந்து அமர்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னால் காமிக்கிறேன் வாங்க. வரேன், இந்த இடத்துல தான் இருக்கு பாருங்க பாதம், அந்த அம்மாவுடைய பாதம். தாய் பராசக்தி வணங்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு. வனதேவதையோட பாதம். இன்னும் மேலே போகணும், ரெண்டு வழியாக போகலாம். மேலே பாறை ஜொனையெல்லாம் இருக்குது, ரெண்டு வழியாகவும் போகலாம் நம்ம. பாருங்க பெரிய பாறை, வண்ணாத்தி பாறைன்னு சொல்லுவாங்க இது. பயங்கரமாக இருக்கும். சிட்டி தெரியுதா பாருங்க, பர்கூர் அதுதான். அந்த இடத்துல தெரியுது பாருங்க, பர்கூர் மலை. இது காடு, பெரிய காடு, வனதேவதை காடு. நம்ம மேலே தான் போகணும், இதில் ஏறி போகணும். ஓகே, ஏழு கண்ணியில் ரெண்டாவது கண்ணி பாருங்க, கல்லில் வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்க. பேர் கூட இருக்குது. நாக நாகக்கண்ணி தான் பேர் போட்டிருக்காங்க பாருங்க, நாகக்கண்ணி. இந்த அம்மா பேர் நாகக்கண்ணி என்றதுக்குது. ஏழு கண்ணியில் ரெண்டாம் கண்ணி, ரெண்டாவது கண்ணி. இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிக்கலாம் வாங்க.
எல்லாம் காட்டில் இருக்கக்கூடிய பூ வகை மட்டும்தான் இந்த அம்மாவுக்கும் எல்லோருக்குமே பயன்படுத்துவாங்க. இந்த இடத்துல கற்பூரம் கொளுத்த மாட்டாங்க, தேங்காய் பழம் வடிக்க மாட்டாங்க, வாழைப்பழம் இது மாதிரி பழ வகை எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. காட்டில் இருக்கக்கூடிய பழம், காட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அம்மா நாகக்கன்னி தாய் வழிபாடு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களால் வர முடியல இருந்தாலும் உங்களுக்கோசரம் நாங்கள் வந்துட்டுருக்குறோம். பாருங்க, இது இரண்டாம் கன்னி, ஏழு கன்னியில் மூணாவது கன்னி. அந்த அம்மாவை தரிசனம் பண்ணலாம் வாங்க. அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போகலாம். ஏழு கன்னியில் மூன்றாவது கன்னி. இந்த அம்மா பேர் என்னன்னு தெரியல, பேர் எழுதி வச்சுருந்தாங்களும் பார்க்கலாம், பேர் இல்லை. பாருங்க, அருமையாக அலங்காரம் பண்ணிட்டுருக்காங்க. பாருங்க, காட்டு கிழங்கு. வழிபாடு பண்ணிக்கோங்க. சிவாயனம். அங்கே மேலே போகலாம். ஏழு கண்ணியில் நாலாவது கன்னி இது. பாருங்க, அந்த கிழங்குன்னு வேண்டிக்கிற இடம்.
நான் வண்டியாக வந்துருக்குறேன் இந்த காட்டு இல்லை.
ஏழு கண்ணியில் நாலாம் க நாலாவது கன்னி. இந்த அம்மா பேர் என்னன்னு தெரியல, எங்கேயும் எழுதி கூட வைக்கல. தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கிறது தான், நடுக்காடு. ஏழு கண்ணியில் நாலா நாலாவது கன்னி. வாங்க மேலே போகலாம். காய்ஸ், வழியே வழியே பாருங்கள், ரொம்ப கரடு முரடான பாதை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த இடத்துல வழிபாடு பண்ணுறாங்க. மற்ற நாட்கள் அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டு நாட்கள் மட்டும்தான் பூசாரிங்க மட்டும் வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுறாங்களாம். மக்கள் வர்றது வருஷத்துக்கு ஒரு வாட்டி. பாருங்க வழி.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். இப்போ காட்டுக்குள்ளேயே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரணும் இந்த கோயிலுக்கு வரணும். இந்த வழியே போயிட்டே இருக்கணும் சாமி. இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. டைம் இப்போயே ஆயிடுச்சு. சாமி ஆடுறதெல்லாம் பார்க்கலான்னு நினச்சேன், ஆனால் டைம் ஓவர் ஆயிடுச்சு, பார்க்க முடியாது. போனால் தரிசனம் மட்டும் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வரலாம். நம்மளுக்கு இன்றைக்கி கிடைச்சது பாக்கியம், அவ்வளோதான். அருமையான இடத்துல அமர்ந்த அமர்ந்துக்கிறான். இந்த அம்மா பேரும் எழுதி வைக்கணும், இந்த அம்மா பேரும் தெரியல. எவ்வளோ லட்சணமாக இது பண்ணி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் காட்டு பூவை தான் ஃப்ரெண்ட்ஸ். திருநீர் வச்சுக்கலாம். அம்மாவை வழிபாடு பண்ணி தரிசனம் பண்ணிவிட்டு தாயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாம் கன்னி, ஏழு கன்னியில் அஞ்சு பேரை பார்த்துட்டோம். வாங்க ஆறாவது ஆளையே போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். இடம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லொக்கேஷன் அருமையான இடம். உள்ளே எப்படியும் ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டுப்பான்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம். ஆறாவது கன்னி அம்மாவை வழிபாடு பண்ணுறதுக்கு எல்லா தவளையும் பண்ணிக்கிறாங்க கிழங்க. ஆறாவது கன்னி, ஏழு கன்னியில் ஆறு பேர், ஆறாவது கன்னி. வேறு இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு ஏழாவது கன்னி தரிசனம் பண்ணுவோம். தாய் ஏழு பேரில் ஆறு பேரே பார்த்துட்டோம். வாங்க ஏழாவது கன்னியை தரிசனம் பண்ணலாம். காய்ஸ், ஏழாவது கன்னி, ஏழு கன்னியில் ஏழாவது லாஸ்ட்டு கன்னி, வனதேவமாவுக்கு காவல் இருக்கக்கூடிய கன்னிமார். ஏழு பேரில் லாஸ்ட் ஆள் ஏழாவது கன்னி. யாருங்க பேரெல்லாம் போட்டிருக்காங்க. அம்மாவை தரிசனம் பண்ணிக்கலாம். தரிசனம் பண்ணிக்கோங்க.
இதுக்கு மேலே வனதேவதை முனியப்பன் இவங்க ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே கைஸ், முனியப்பனை தரிசனம் பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அரி அதிகமாக இருக்குது. நாங்கள் உள்ளே போயிட்டு வேறு இந்த ஆலமரத்தடியில் தான் முனியப்பன் அவ உக்காந்துருக்கிறபடி இந்த இடத்துல தான் பிரதிஷ்டை செஞ்சுன்னுக்குறாங்க. வாங்க, கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. கிட்ட போயிட்டு தரிசனம் பண்ணலாம் வாங்க. பாருங்க கைஸ், முனியப்பன் பாருங்க, ஏற்கனவே பலியெல்லாம் கொடுத்துட்டுருக்குறாங்க. நம்ம முன்ன கொஞ்சம் முன்னால் வந்திருந்தால் நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கலாம். எல்லாம் மாலை போட்டு மாலை கலத்துட்டுருக்குறாங்க. உள்ளே போய் பார்ப்போம். முனியப்பன் போய் தரிசனம் பண்ணிக்கங்க. எல்லாம் மாலை கழுத்து இருக்குன்னு இருக்கிறாங்க. கைஸ், மாலை கழுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவரே தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே நூறு வருஷமாக வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியே ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. சரி வாங்க, கீழே போயிட்டு வனதேவதை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாங்க. சுற்றியும் ஒரு இரநூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கும், ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. பாருங்க, ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமே ஜெக ஜெக ஜெகன்ட்டு பயங்கரமான கூட்டம். வனதேவதையை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து கிளப்பலாம். வாங்க உள்ள போகலாம். பாருங்க, இந்த பாறை ஃபுல்லாக ஆளுங்களாக தான் போனவங்க போயிட்டே இருக்காங்க, வந்து வந்துகிட்டே இருக்காங்க. கூட்டம் பயங்கரமான கூட்டமாக இருக்குது.
கிட்ட போய் காமிக்கிறேன் வாங்க. வயசு வனதயமா அம்மா கிட்ட வந்துட்டோம். வனதயமா கோயில்கிட்ட வந்துட்டோம். கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. எக்கச்சக்கமான கூட்டமாக இருக்குது. வேறு அது கோயில் அதுதான். ஏழு கன்னியும் இந்த அம்மாவுக்கு தான் காவலாக இருக்காங்க. யாருக்கு முன்னால் என்னமெல்லாம் டேன்ஸ் ஆட்டுக்கிறாங்க. கிட்ட போய் காமிக்கிறோம். ம்
வேணும் வேணும். ஆட்டம் ஆடுறாங்க பாக்குறாங்க.
காய்ஸ், பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு பாருங்கள் சிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. சிங்கம், நாய், யானை பாருங்க. மாலை கலத்துறாங்க. குத்துக்கண்ணு இது.
இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறவங்க எடுத்துகிட்டு வர வச்சுருவாங்க. சிங்கம், நாய், நாகக்கனி, நடுக்காடு. வனதெய்வ மலை தான் தரிசனம் பண்ண முடியல, முன்னால் கூட்டமாக இருக்குது. கைஸ், இவ்வளோ நேரம் நடந்த நிகழ்ச்சி, அங்கே நடந்த நிகழ்வு, எந்த மாதிரி வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்தோம். முடிஞ்சாலும் நூற்றில் ஒரு ஐம்பது பர்சன்ட்டு தான் வீடியோ பிடிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா டைம் ஆகிப்போச்சு. எட்டரைக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டுருக்குறாங்க. நம்ம வந்தது எட்டு மணி ஆகிப்போச்சு. கீழே அடிவாரத்துக்கு வர்றதுக்கு, மலை அடிவாரத்துக்கு வர்றதுக்கு எட்டு மணி ஆகிப்போச்சு. நம்ம மேலே மலை மேலே ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சு டைமு. மலை மேலே ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. நம்ம மலை ஏறி அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே நிகழ்ச்சி முழுசாக முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு நூற்று, அதே தான் சொன்னேன், நூற்றில் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் வீடியோ பிடிக்க முடிச்சு. இன்னும் நிறைய நிகழ்ச்சி இருந்துச்சு, அது நம்மளால் பதிவு பண்ண முடியல. கொஞ்சம் நேரத்தில் வந்திருந்தோம்னா இது ஆயிருக்கும். முடிஞ்சவளோ வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன், முழுசாக பாருங்கள். உள்ளே வனதெய்வமாக கோயிலுக்குள்ளே வீடியோ பிடிக்கிறதுக்கு அனுமதி நம்மளுக்கு கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது காரணத்தினால மாலை க போட்டவங்கெல்லாம் மாலை கடத்துறதுக்கு ஒரு எப்படியும் ஒரு நூறு பேர் பக்கம் நின்றுருந்தாங்க. உள்ளே போகிறதுக்கு அனுமதி கொடுக்கல. ஃபோட்டோ மட்டும் ஒரு பிடிக்கிறதுக்கு, ஃபோட்டோ மட்டும் ஒன்று பிடிச்சிக்கிறேன் சாமி அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்டு ரிக்வஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மட்டும் பிடிக்கிறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தாங்க. ஃபோட்டோ மட்டும் அந்த வீடியோவில் நான் கா கொடுக்குறேன் உங்களுக்கு, வீடியோவில் பாருங்கள். ஃபோட்டோ அந்த அம்மாவுடைய ஃபோட்டோ கொடுக்குறேன். இந்த இடத்துல என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும், என்ன ஒரு வழி வேண்டுதல் நீங்கள் வச்சுட்டு போனாலும் கண்டிப்பாக நடக்குதுன்ட்டு அந்த பூசாரி சொல்கிறா. அப்படி இந்த இடத்துல வர மக்களை கேட்டாலும் அந்த பதில் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்ததுக்கு எனக்கும் மேலும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. அருமையான லொக்கேஷன், அருமையான இடம், அருமையான மக்கள். இங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்த்தாலும் ஒரு மன திருப்தி இருக்குது. மேலும் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரையிலும் நான் உங்கள் பொன்னுசாமி. ஓகே கைஸ், நன்றி, வணக்கம்.